ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம தெலுங்கு ஆக்டரான பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றது நம்ம தளபதியோட பொலிட்டிக்கல் கெரியரோட கம்பேர் பண்ணுறாங்க. அதாவது இவர் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வியை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ இந்த ஒரு நிலைமை தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் ஜெயிச்சதை பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளுக்கு ஒரு சரியான அடியாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இவர் பார்த்தீங்கன்னா தளபதியோட ஏஜில் உள்ள ஒரு நடிகர் தான். இதே மாதிரி சிரஞ்சீவி அவர்கள் வந்திருந்தாலும் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியல. ஸோ இப்போ அவர் ஜெயிச்சிருக்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய பூஸ்ட்டு. இவரும் பார்த்தீங்கன்னா வந்த உடனே ஜெயிக்கல, தொடர் தோல்விக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கான்ஃபிடோட தளபதி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பில்ட் பண்ணுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. தென் கூட்டணி அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது இந்த எலெக்ஷனை பார்த்த உடனே தெரியுது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே அடிச்சு நொறுக்கிட்டு போயிடுச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யாருக்கு போட்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. டிவிகே விசஸ் டிஎம்கே தான். ஸோ அதில் சந்தேகம் வேணாம். நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட யார் கூட கூட்டணி வைக்க போறாருன்னு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தேமுதிக நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா தளபதி கூட கூட்டணி வைக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே நிலைமை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, two thousand twenty six எலெக்ஷனில் தளபதியோட யார் கூட்டணி வைப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இதே மாதிரி தளபதியோட பொலிட்டிக்கல் அப்டேட்க்கும் சினிமா அப்டேட்க்கும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்ம Thalapathy vijay fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தளபதி பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாலே போதும். Thank you.